தமிழகத்தில் வாழும் கிறிஸ்தவ சமூகத்தின் சார்பில் எதிர்வரும் புனித வெள்ளியின் புனிதத்தை கருத்தில் கொண்டு அன்றைய தினம் தமிழகத்தில் உள்ள அனைத்து டாஸ்மாக் மதுபான கடைகளையும் மூடுமாறு தமிழக கிறிஸ்தவர்கள் கோரிக்கை வைத்துள்ளார்கள். புனித வெள்ளி என்பது கிறிஸ்தவர்களுக்கு மிகவும் புனிதமான மற்றும் முக்கியமான நாளாகும். இந்த நாளில்தான் இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டு மனித குலத்தின் மீட்புக்காக தன்னையே அர்ப்பணித்தார் என்று கிறிஸ்தவர்களால் நம்பப்படுகிறது. பெரிய வெள்ளி அன்று துக்கம், தியானம், பல சமூக செயல்பாட்டில் தங்களை ஈடுபடுத்திக் கொள்வார்கள். கிறிஸ்தவர்கள் இந்த நாளில் உபவாசம் இருந்து சிறப்பு பிரார்த்தனைகளில் ஈடுபட்டு இறைவனோடு ஒன்றிணைந்து தங்களது ஆன்மீகத்தை வளப்படுத்திக் கொள்கிறார்கள். மது என்பது தனிநபர்களையும் குடும்பங்களையும் சீரழிக்கும் ஒரு சமூக பிரச்சனையாகும். இது உடல்நல குறைபாடுகள், வன்முறைகள், குற்ற செயல்கள் மற்றும் பொருளாதார நெருக்கடிகளுக்கு வழிவகுக்கிறது என்று பல்வேறு ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. புனித வெள்ளி போன்ற ஒரு புனிதமான நாளில் கிறிஸ்தவர்கள் மது அருந்துவதை தவிர்த்து இறை சிந்தனையில் ஆழ்ந்திருக்கவும் தங்களது ஆன்மீக கடமைகளை நிறைவேற்ற வேண்டி அன்றைய தினம் மதுக்கடைகள் திறந்திருப்பது அவர்களின் இந்த உணர்வுகளுக்கு இடையூறாக இருக்கும் என்று பேராயர் மேதகு அந்தோணி பாப்புசாமி அவர்களும் தூத்துக்குடி ஆயர் மேதகு ஸ்டீபன் அவர்களும் புனித வெள்ளி அன்று டாஸ்மாக் கடைகளை மூட வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி உள்ளனர். இது ஒட்டுமொத்த கிறிஸ்தவ சமூகத்தின் ஒருமித்த கருத்தாகும். இதை குறித்து முன்னாள் நம்மாழ்வு ஆசிரியர், இந்நாள் அறந்தாங்கி பங்கு தந்தையுமான தந்தை தஞ்சை டோமி அவரிடம் இதை பற்றி கேட்டபோது,
குடிப்பழக்கம் குடியை கெடுக்கிறது, குடும்பங்களை கெடுக்கிறது, குடும்ப உறவுகளை கெடுக்கிறது, மனிதர்களுடைய வாழ்வாதாரத்தை கெடுக்கிறது, அவர்களுடைய ஆரோக்கியத்தை கெடுக்கிறது. இது ஒரு புறம். இன்னொரு புறம், தமிழகத்திலே 70 லட்சத்திற்கு மேல், ஏறக்குறைய 1 கோடிக்கு இருக்கிற கிறிஸ்தவர்களுடைய உணர்வு எப்படி வள்ளலார் தினம், காந்தி ஜெயந்தி, மிலாடி நபி இது போன்ற நாட்களை மதித்து அவர்களுடைய கோரிக்கைகளை கேட்டு மதுபானத்திற்கு எதிரான கோரிக்கைகளை வைத்து வேண்டியதை முன்னிட்டு வள்ளலார் தினத்தையும் காந்தி ஜெயந்தியையும் மிலாடி நபியையும் டாஸ்மார்க் கடைகளையும் இன்னும் உயர்தர ஹோட்டல்களில் இருக்கிற பார்களையும் மூடி வறண்ட நாளாக அறிவிக்கப்பட்டது போல கிறிஸ்தவர்கள் பல காலமாக போராடி வருகிறார்கள். நம்முடைய ஆயர் பேரவையும் குருக்களும் மக்களும் இந்த ஆண்டு மிக உன்னிப்பாக தமிழக அரசு, திமுக தலைமையிலான அரசு இந்த புனித வெள்ளியாகிய கிறிஸ்தவர்களுடைய கடவுளான இயேசு இறந்த நாளை, இயேசு இந்த உலக மனிதர்களுக்காக உயிர் நீத்த நாளை, இரத்தம் சிந்திய நாளை அவர்கள் கண்ணீர் வடித்து கொண்டாடுகிற அந்த நாளிலே டாஸ்மாக் கடைகளை மூடி மது ஒழிப்பு நாளாக அல்லது வறண்ட தினமாக அறிவித்து எல்லா டாஸ்மாக் கடைகளையும் மூட நான் கேட்டுக்கொள்கிறேன். நான் அறந்தாங்கி, புதுக்கோட்டைக்கு பக்கத்தில் இருக்கிற அறந்தாங்கி பங்கில் இருக்கிறேன். என் பங்கில் மட்டும் 100 விதவைகள் குடியினால் கணவர்களை இழந்து அந்த குடும்பங்கள் மிக தொல்லையில் இருப்பதை பார்க்கிறேன். குடிக்கிறவர்களை வெளிக்கொணர்வது கடினமாக இருக்கிறது. ஆகவே அரசு குடி குடியை கெடுக்கும், போதைப் பொருள் உடல் நலத்துக்கு ஆபத்து என்றெல்லாம் சொல்லுகிற அரசு இதை இது போன்ற முக்கியமான நாட்களிலாவது நிறுத்தி மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வை கொடுக்க கிறிஸ்தவர்கள் இந்த ஆண்டும் திமுக தலைமையிலான அரசு இதை நிறைவேற்றவில்லை என்றால் மிகவும் வருத்தப்படுவார்கள். அவர்களுடைய வருத்தத்தை 2026இல் இருக்கும் தேர்தலில் வெளிக்கொணர்வார்கள் என்பதை உணர்ந்து திமுக அரசு உடனடியாக வருகின்ற புனித வெள்ளியை, புனித வாரத்தின் புனித வெள்ளியை மது கடைகளை மூடி வறண்ட தினமாக அறிவிக்க வேண்டும் என்று எல்லா கிறிஸ்தவ மக்கள் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
தமிழக அரசு கிறிஸ்தவ மக்களின் இந்த நியாயமான கோரிக்கையை பரிசீலித்து எதிர்வரும் புனித வெள்ளியன்று தமிழகத்தில் உள்ள அனைத்து டாஸ்மாக் மதுபான கடைகளையும் மூடுவதற்கு ஆணை பிறப்பிக்க கிறிஸ்தவர்கள் கேட்டுக்கொள்கிறார்கள். இது கிறிஸ்தவ சமூகத்தின் ஆன்மீக உணர்வுகளுக்கு மதிப்பளிப்பதோடு மட்டுமல்லாமல் ஒரு நாள் மதுவினால் ஏற்படும் பாதிப்புகளில் இருந்து மக்களை பாதுகாக்கவும் உதவும்.